வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயணம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்கள் பயணங்கள் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. வாழ்க்கையில கடந்து போகும்போது பாருங்க, இந்த உலகத்துல வந்து நிறைய பிரச்சனை நம்ம இந்த உலகத்துல சந்திக்கிறோம். ஒன் பை ஒன்னா சந்திக்கிறோம். சந்திக்க சந்திக்க நம்முடைய ஆசீர்வாதங்கள் ஒரு பக்கம் கூடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா கடவுளை நம்புறோம், வானம் கொள்ளாத தெய்வத்து மேல நம்பிக்கை வச்சுக்கிறோம். ஆசீர்வாதங்கள் கூட கூட இது என்ன நடக்குதுன்னா, நம்மளை அறியாத நம்ம மனதுக்குள்ளாகவே ஒரு கசப்பு உடைய பேங்க் அக்கௌண்ட் அதிகமாகுது. இந்த கசப்புகள், வைராக்கியங்கள், ஒருத்தர் மேல இருக்கிற மனத்தாங்கல்கள், ஒருத்தரை வந்து குறையா பார்க்கறது, அவங்கள வந்து எரிச்சலோடு பார்க்கறது, இந்த அக்கௌண்ட்ஸ் வந்து நமக்கு ஏறிக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் பிளஸ்ஸிங் வந்துகிட்டு இருக்குது, ஆனால் ஒரு பக்கம் இந்த மற்றவங்க மேல கசப்பு வந்துகிட்டே இருக்குது. ஆனால் த டேஞ்சர் இது என்ன ஆகுன்றால், இந்த பிளஸ்ஸிங்கு வர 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 இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் கசப்புகள் அதிகமாக அதிகமாக என்ன ஆகுன்றால், இந்த கசப்புடைய உச்சக்கட்டம் என்ன பண்ணும் என்றால், நம்முடைய எல்லா சொத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஒரு நாள் இது திருடி சாப்பிட்டுடும், டோட்டலி ட்ரை ஆக்கிடும். அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் நாளை நீடித்த நாட்களாக உங்களுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த காட் பிளஸ்ஸிங், கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் குறைவில்லாதபடி அடுத்த லெவலுக்கு இம்ப்ரூவ் பண்ணணும்னா வேற ஒன்றும் பண்ண தேவையில்லைங்க. ஒரே ஒரு காரியம், யாரை நீங்கள் மன்னிக்க முடியாமல் இருக்குதோ அவங்கள மன்னிச்சிருங்க. யார் மேல கசப்போ இருக்குது அந்த கசப்பை எடுத்து போடுங்க. யார் மேல மனத்தாங்களா இருக்கிறீங்க அதில் எடுத்து போடுங்க. இந்த வருஷத்தின் கடைசியில் வந்திருக்கிறோம் பாருங்க. நீங்க 1000 காரியம் சொல்லலாங்க, எதுவுமே எடுபடாது. நீங்க அவங்க மேல 1000 குற்றங்களை வைக்கலாம், எது எடுபடாது. ஏன் எடுபடாது என்றால், நம்ம மேல எவ்வளவு குற்றங்கள் இருந்தது பாருங்க. நம்ம மேல இந்த உலகத்துல ஆதாமுடைய முதல் மனிதனுடைய அந்த பாவத்தின் வித்து நமக்குள்ள இருந்து கார் இருள வாழ்ந்துட்டு, கடவுளை அறியாம கடந்தோம், குருடரா கடந்தோம், வாழ்க்கையில வெறுமையா இருந்தோம் பாருங்க. அப்படி கடந்த நம்மை வேதம் சொல்லுகிறது வெளிப்படுத்தல் 1:6, அவர் நம்மேல அன்பு கூர்ந்து, அந்த அன்புக்குள்ளாக மன்னிப்பு உண்டாயிடுச்சு. அவர் நம்மேல் அன்பு கூர்ந்து தம்முடைய பாவங்களை போக்க அவர் இரத்தத்தால் கழுவி பிதாவாகிய தேவனுக்குன்பாக ராஜாக்களும் ஆசாரியமாக நிற்க வச்சு அழகு பார்த்திருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட ஒரு தேவனுடைய பொசிஷன்ல நம்மளை நிற்க வச்சிருக்கும் போது உங்களுக்கு நிற்கிற மனுஷங்களாம் மேட்ரே கிடையாதுங்க. மன்னிச்சு விடுங்க, I don't care. அடுத்த வேலையை பாருங்க, மேலே வாங்க, டாப்பில் நில்லுங்க. அப்படி இருக்கும்போது என்ன நடக்குது? நீங்கள் செய்கிற ஊழியங்கள், வியாபாரம், பிசினஸ், தொழில்கள், அவைகள் இவைகள் எல்லாம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வேற லெவல் இருக்கும். வேற லெவல் இருக்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா? சொல்லவே தேவையில்லைங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உலக நாடுகளுக்கு கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்று போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.